அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இலங்கைக்காக மன்றாடுவோம். பெரும் வெள்ளப்பெருக்கு, பெரும் சூறாவளி இலங்கையை தாக்கி இருக்கிற இந்த வேளையில் பல மக்கள் அலக்களிக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை, வீடுகளை இழந்து வீடுகளுக்குள்ள தண்ணீர் வந்து பல பிள்ளைகள் இன்றைக்கு வாழ்வாதாரம் இழந்து இருக்கிற நிலை. அனைவரும் ஒருமனப்படுவோம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எங்களுடைய ஜெபத்தால் நாங்கள் ஒன்றுபடுவோம். இந்த சூழ்ந்திருக்கிற இந்த சூறாவளி, இந்த வேளையில இலங்கையை அடித்து கொண்டிருக்கிற இந்த சூறாவளி, இந்த மழை, இந்த காற்று திசை மாறி செல்ல வேண்டும் என்று சொல்லி, இலங்கையை விட்டு அகன்று செல்ல வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமா? தந்தை இறைவா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் வேறு யாரிடம் செல்வோம்? ஆண்டவரே, இலங்கையை காப்பாற்றி அருளும். இந்த பெரும் வெள்ள அனர்த்தத்திலிருந்து இலங்கையை காப்பாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை காப்பாற்றும் ஆண்டவரே. பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிற நிலை, பல உடைமை சேதங்கள் ஏற்பட்டிருக்கிற இந்த வேளையில் ஆண்டவரே, பல நோயுற்றவர்கள், வயதானவர்கள், குழந்தைகள், பெண்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த வேளையில் ஆண்டவரே, நீர் இவர்களோடு கூட இருந்து திடப்படுத்தும் ஆண்டவரே. இந்த அடிக்கின்ற இந்த காற்றும் இந்த சூறாவளியும் இந்த மழையும் நின்று ஆண்டவரே, ஒரு பெரு அற்புதமான ஒரு காரியத்தால் இலங்கையை காப்பாற்றும் இறைவா. இலங்கை முழுவதும் சூழ்ந்திருக்கிற இந்த வெள்ளம், இந்த சூறாவளி அகன்று செல்லட்டும் ஆண்டவரே. இயேசு ஆண்டவருடைய வல்லமையான பேரினாலே இந்த அனர்த்தங்கள் மறைந்து செல்லட்டும் ஆண்டவரே. உயர்த்தும் அப்பா, தூக்கி நிறுத்தும் ஆண்டவரே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இலங்கையில் வாழுகின்ற, இலங்கையை விட்டு வெளியே வாழுகின்ற அன்பார்ந்த சகோதரர்களே, உறவுகளே, இந்த வேளையில் ஒருமனப்படுங்கள். இந்த வார்த்தைகளை கேட்கிற தருணத்தில் இலங்கையை நினைத்து நீங்கள் ஒருமனப்படுங்கள். இலங்கை தீவை ஆண்டவர் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி தாய் மரியாளை பார்த்து அவருடைய பரிந்துரையை வேண்டி மன்றாடுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ளே பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் ஆகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். காப்பாற்றும் இறைவா, இந்த பிள்ளைகளை திடப்படுத்தும் ஆண்டவரே. வீடுகளை இழந்து இன்றைக்கு பரிதவித்து போயிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே நீர் தூக்கி நிறுத்தும் அப்பா, தூக்கி நிறுத்தும் ஆண்டவரே.